அனைவருக்கும் வணக்கம். டிஎன்எஸ்டிசிஎஸ் உட்பட அனைத்து போக்குவரத்து கழகத்திலும் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள், டிரைவர், கண்டக்டர், டெக்னிக்கல் ஸ்டாப் உட்பட அனைத்து பணியிடங்களுக்கான அறிவிப்பு எப்பொழுது வரும், எப்பொழுது இருந்து விண்ணப்பிக்கலாம், என்ன ஆக்சுவலாக நடந்துட்டு இருக்கு, நோட்டிஃபிகேஷன் எல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க. நோட்டிஃபிகேஷன் பற்றிய முக்கிய தகவல்கள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு அப்டேட்டை பார்த்தேன். ஸோ இது பற்றின தகவல்களை சொல்லத்தான் இப்போ நானும் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ டபிள்யூ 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 ராஸ்பஸ்டி நைன் என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவாயிரம் காலி பணியிடங்கள் இந்த மாதிரி ஒரு அப்டேட் சோஷியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. ஸோ இது சம்பந்தப்பட்ட தகவல் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாக்க அரசு வேலைவாய்ப்புக்கான அரசாணை வெளியிடப்படும், எவ்வளவு வேகன்சி என்ன என்று சொல்லிட்டு அந்த மாதிரி ஜியோவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஜியோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழு போஸ்டிங்க்கு ஜியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டக்டர், டிரைவர், டெக்னிக்கல் ஸ்டாப் எல்லாமே ஓகே. ஸோ இது மட்டும் இல்லாமல் கூடுதல் வேக்கன்சி வேணும் அப்படின்னு ஒரு பக்கமும், தற்போது வேலையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் வந்து காலி படையிடங்கள் நிரப்புங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. அதே மாதிரி போராட்டங்கள், தர்ணா இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில டெம்பரரி ஸ்டாப் தற்போது ஆராய்ந்த நான்கு நூறு ரூபாய் டிரைவர்கள், கண்டக்டர்கள் வந்து இந்த பணி நியமனம் செய்யப்படுகிறார்கள். ஏன் அப்படின்னாக்க திடீர்னு ஸ்ட்ரைக் நடந்தாலோ தர்ணா பண்ணாலோ அப்பொழுது எந்த இடையூறும் இல்லாம உடனடியாக நாங்க இயக்கணும் என்பதுல குறியா இருக்காங்களே தவிர, இவங்களுடைய கோரிக்கை என்ன நியாயமானதா, அதை சரி பண்ண முடியுமா என்ற மாதிரி அரசு யோசிக்கல அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஓகே, நம்ம இந்த வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட அப்டேட்டுக்கு என்னன்னு பார்க்கலாம். இந்த பணியிடங்களை பொறுத்தவரை இந்த முப்பது ஆயிரம் போஸ்டிங்ஸ்க்கு வந்து எப்பொழுது போடுவாங்க? டிஎன்எஸ்டிசில எஸ்டி உட்பட டிரைவர், கண்டக்டர் போஸ்டிங்க்கு எப்போ அப்டேட் வரும் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த நியமனம் பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்க கடந்த பத்து பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக இதுவரை முன்னெடுப்புகள் நடக்கலை, இதுவரை பணி நியமனங்கள் நடக்கலை. ஸோ இப்போ ரீசன்ட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆறுநூற்றி போஸ்டிங் கடந்த ஆண்டு நியமனம் நடந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று வரை நியமனம் நடந்தது. அதன் பிறகு இப்போ அடுத்த கட்டமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வேக்கண்ட் ஃபில் பண்ண போகிறோம் வரும் அப்படின்னு சொல்லி அரசு சொன்னாலும், இப்போ அறிவிச்சிருக்கக்கூடிய வேக்கண்ட் அந்த முந்நூறு போஸ்டிங் ஒரு இரண்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஏழு போஸ்டிங்ன்றது ரொம்ப கம்மியான போஸ்டிங் தான். ஒவ்வொரு ஆண்டும் ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க.
அது ஒன்று நடக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலும் சரி, அதே மாதிரி திமுக ஆட்சி காலத்திலும் சரி, கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மட்டும் மூன்றாயிரம் பேருந்துகள், அதாவது மூன்றாயிரம் பேருந்துகள், மின்சார பேருந்துகள் ஒரு ஐநூறு, இந்த மாதிரி இவ்வளவு பேருந்துகள் வாங்க போகிறோம், இந்த மாதிரியான அப்டேட்டை கேட்க முடியுது. ஸோ இவ்வளவு பேருந்துகள் வாங்குறீங்க, பண்ணுறீங்க, ஓகே. ஆனால் பணி நியமனங்கள் பன்னிரெண்டு ஆண்டுகள் பண்ணலையே, என்ன ஆக்சுவலாக என்ன தான் நடக்குது அப்படின்ற கேள்வி நமக்கு எல்லாருக்கும் எழுது. ஓகே, அதை தாண்டி இந்த பணி நியமனம் ஆக்சுவலாக பண்ணுற ஐடியா இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா, திமுக அரசு ஒரு சின்ன முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. ஆனால் பெரிய அளவில் வேக்கன்சி இருக்குது. அரசு போக்குவரத்து ஊழியர்கள் சங்கங்கள் சொல்லக்கூடிய வேக்கண்ட் என்ன அப்படின்னாக்க, இருபத்தி ஆயிரம் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அறிவிப்பு மற்றும் நோட்டிஃபிகேஷன் வந்தால் ஒரு மூன்றாயிரம் போஸ்டிங்க்கு வர்றதுக்கான வாய்ப்பு தான். ஏன்னா அவ்வளவுதான் ஜியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, இதாவது வருமா அப்படின்னு கேட்டால், இது நவம்பர் இறுதி, அதாவது டிசம்பருக்குள்ளே வந்துடும், நவம்பர் இறுதியில் வரும், இல்லைன்னா டிசம்பருக்குள்ளே வரும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அஸ் ஆன் டேட் இன்னைக்கு வரைக்கும் வரல நோட்டிஃபிகேஷன். சரி, எப்போ தான் ஜனவரி ஃபர்ஸ்டில் வருமான்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இல்லை. தற்போதைய தகவல் படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா பொங்கலுக்கு பிறகுதான். தற்போது போக்குவரத்து கழகம் தீவிரமாக என்னங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொங்கல் காலங்களில் இந்த பொங்கல் காலங்களில் இந்த பஸ்கள் இயக்கப்படுது இல்லைங்க பார்த்தீங்களா, அதுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்குவதற்கு தேவையான ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்களாம். அதே மாதிரி அப்பொழுது கண்டக்டர் மற்றும் டிரைவர்கள் பற்றாக்குறையை சரி பண்ணுறதுக்காக தற்போது இந்த மாதிரி டெம்பரரி ஸ்டாப்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேலை தான் தீவிரமாக பண்ணிட்டு இருக்காங்க. டெம்பரரி ஸ்டாப் எடுத்துட்டு இருக்காங்க. இப்பொழுது கூடு நிகழ்ச்சிகளுக்காக கூடுதல் பேருந்துகளை இயக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. சிறப்பு பேருந்துகள் இயக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. இந்த வேலை தான் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. வேற ஒரு அப்டேட்டுமே கிடையாது. பொங்கலை பொங்கல் வரைக்கும் இதுதான் நடக்கும். பொங்கலுக்கு பிறகு ஒன் வீக் அதுதான் நடக்கும். அதன் பிறகு வேணா நோட்டிஃபிகேஷன் அறிவிப்போ அல்லது இது சம்பந்தப்பட்ட அப்டேட்டோ வரும் அப்படின்றது தான் தகவல். அதே மாதிரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் உறுதியாக நூறு சதவீதம் இந்த டிஎன்எஸ்டிசி எஸ்டிசி உட்பட போ
போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய கண்டக்ட், டிரைவர் போஸ்டிங் இதெல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு குறைந்தபட்ச வேக்கன்சிக்கான அறிவிப்பு வரும். ஸோ ஆக்சுவலாக என்ன நடக்கும் அப்படின்றது என்னுடைய என்னுடைய கெஸ்ஸிங் தான். இது நீங்கள் ஏற்றுக்கணுன்றது கிடையாது, நான் யோசித்த வரைக்கும் சொல்கிறேன். ஏன்னா மற்ற டிஎன்எஸ்டிசி மட்டும் சொல்லலை, நான் ஆசிரியர் துறை ஆகட்டும், டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இது மாதிரி தான்.
ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வேகன்சி ஃபீல் பண்ணுறாங்க. மீதி இருக்கக்கூடிய வேகன்சியை நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வைக்கலாம் அப்படின்னு என்னுடைய கெஸ்ஸிங் இருக்குது. நாங்கள் இவ்வளவு பண்ணி இருக்கோம், இன்னும் இவ்வளவு இருக்குது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் வந்தால் இவ்வளவு போஸ்டிங் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அப்படியே விரைவில் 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 கடத்திட்டு வந்தாச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி அஞ்சில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு ஒரு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் வேகன்சி மட்டும் ஃபீல் பண்ணிட்டு இந்த இஷ்யூஸை அடுத்து அப்படியே கடத்திட்டு போக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது என்னுடைய கருப்பு. ஸோ நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் வேலைக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் என்ன யோசிக்கணும் அப்படின்னாக்க, மூன்றாயிரம் போஸ்டிங், இரண்டாயிரம் போஸ்டிங், ஆயிரம் போஸ்டிங் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு வேலை என் வேலை அப்படின்னு நினச்சி அதுக்கு உண்டான ஏற்பாடுகளையும் அது என்ன அப்படின்றதையும் நீங்கள் தயாராகிக்கோங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த வேக்கன்சி வரைக்கும் மூணு லெவலில் இருக்க போகுது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எக்ஸாம் இருக்கும், ப்ராக்டிக்கல் இருக்கும், இன்டர்வியூ இருக்கும்னு சொல்லிட்டு. அது போக எலிஜிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் driver conductor, driver cum conductor அந்த போஸ்டிங் இருக்குது, டெக்னிக்கல் இருக்குது. இதில் நீங்கள் டிரைவருக்கோ அல்லது கண்டக்டருக்கோ நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, இந்த லைசன்ஸ் வாங்கி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்கள் டிரைவர் கம் கண்டக்டர் அந்த டிரைவர் லைசன்ஸ் இருக்கணும், கண்டக்டர் லைசன்ஸ் இருக்கணும். அதை தயவு செஞ்சு அதை வாங்கிக்கோங்க. ஏன்னா தற்போது அரசு வந்து ஆட்டோமேஷன் இந்த அடிப்படையில் இந்த தொலைதூர பேருந்துகள் எல்லாம் இந்த மெத்தட் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து டிரைவர் தனியாக, கண்டக்டர் தனியாக இல்லை, ஒருத்தர் தான் டிரைவர் கம் கண்டக்டர். அவரே டிக்கெட் எடுத்துப்பார், எல்லாத்தையும் ஏற்றுருவார். பாயிண்ட் டு பாயிண்ட் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை டு சேலம் அப்படின்னா சென்டரில் எங்கேயும் நிற்காது. ஸோ அங்கங்கே வந்து ஒரே இடத்துல டிக்கெட் எடுப்பாங்க, சென்டரில் எங்கேயும் நிற்காது. அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு முக்கியமான சென்டரில் ஏதோ ஒரு முக்கியமான பேருந்து நிலத்தில் மட்டும் நிற்கும். ஸோ ஒரு போஸ்டிங் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிது அரசு. ஆனால் இது கரெக்டான இல்லை. ஒவ்வொரு ஒவ்வொரு பேருந்துக்கும் ஒரு சாதாரண வண்டியை எடுத்துக்கிட்டாலும் டிரைவர் இருப்பாங்க, கிளீனியர்னு ஒருத்தர் இருப்பாங்க. ஏன்னா அது ரெண்டு பேர் இருக்கணும். ரிவர்ஸ் எடுக்கும் போதோ எல்லாத்துக்கும் தேவைப்படும். அதே மாதிரி டிரைவரும் கண்டக்டரும் பேருந்துக்கு அவசியம். அதுதான். ஆனால் தற்போது இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு இது பின்னாடி அரசு புரிஞ்சிட்டு மாற்றுவாங்க. ஆனால் இப்போதைக்கு இந்த கண்ணோட்டத்தில் இந்த இதில் தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லிக்கிறேன். மேலும் இந்த வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சின்ன சின்ன அப்டேட் வந்தாலும் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன் அடுத்தடுத்த வீடியோஸில். Thank you.